வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மத்தியானம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் சிஸ்டர் கேட்டிருந்தாங்கன்னா, நான் மத்தியானம் வீடியோ போட சொல்லிட்டு சமையலை காமிக்கிறோம் சொல்லிட்டு வெறும் கோஸ்பல் கடாய் மட்டும் காமிச்சிட்டு சமையல் முடிச்சேன்னு கேட்டிருந்தாங்க. அது எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரில. அது கைன் மாஸ்டர் ஒரு ஆப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணோம். அது ஜாயின் பண்ணுறப்போ அதில் விட்டுட்டு இருக்கேன். அப்புறம் செக் பண்ணி பார்த்தா வெறும் கோஸ்பலோடு இன்னும் போச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் செஞ்சதை இப்போ நான் காமிக்கிறேன், ஓகேங்களா? அப்புறம் டைலர் கிட்டே போயிருந்தேன். நம்ம நண்பர் தான், அந்த டிஆர் செவன் ட்ரெஸ் தைக்க கொடுத்துருந்தேன், நல்லா தைச்சிருக்காரு. அதை போட்டுன்னு நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. நாளைக்கு மார்னிங் துரைப்பாக்கத்தில் ஒரு ப்ரோக்ராம் சொன்னாங்க. இது வரைக்கும் நான் அதை பற்றி கேட்கல. ஏதோ ரோட் சைடில் அவேர்னஸ் ப்ரோக்ராம் போலீஸ் கூப்பிட்டதா சொன்னாங்க. டிஆர் சாரை கொஞ்சம் கூப்பிடுங்க சொல்லிட்டு. அது என்ன விவரம் தெரில. இப்போ நைட் ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க, கால் பண்ணோம். போலீஸ், டிராஃபிக் போலீஸு, அப்புறம் யாரோ ஐ அந்த அங்கே இருக்க டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்க கவர்மெண்ட் ப்ரோக்ராம் ஒன்று பண்ணோம், அவேர்னஸ் ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். டிஆர் சார் கான்டாக்ட் நம்பர் கேட்டு பண்ணியிருந்தாங்க. எனக்கு மெசேஜ் மட்டும் வந்திருக்கு. அவர் கான்டாக்ட் ஈவினிங் போட்டிருக்காங்க. என்னென்னு கேட்டு பார்க்கலாம். துரைப்பாக்கம், துரைப்பாக்கம்னு வந்து கிட்ட தான். பேமெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஜஸ்ட்டு அது கவர்மெண்ட் ப்ரோக்ராம் வந்து பண்ண சொல்லியிருந்தாங்க. என்ன ஏதுன்னு தெரியல, நான் கேட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த மாதிரி துரைப்பாக்கம் நாளைக்கு காலையில் எத்தனை மணிக்கு தெரில, எதுவுமே தெரியாது. மெசேஜ் மட்டும் வந்திருக்கு, பார்க்கலாம். ஓகே, இன்னும் நம்ம வீட்டு சமையல் பார்க்குறீங்களா? இதுதான். சாரி மச்சான், அது எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரில. இவன் பார்க்குறான் பாருங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? அப்படி சொன்னாலும் சரன்னு திரும்பி பார்ப்பான். சரி, ஓகே. டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்னைக்கு வெளியே போகலான்ட்டு இருக்கோம். கிளைமேட் வேறு கொஞ்சம் டல்லாக இருக்குது. போயிட்டு வந்துடலாமா இன்றைக்கி? அதாவது என்னன்னா ஒன்றும் கிடையாது. நாங்கள் ஜிஆர்டியில் வந்து சீட்டு போட்டிருந்தோம் இல்லையா, பதினோரு மாதம், ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரரூவா, பதினோரு மாதம் இருபத்தி ரெண்டாயிரரூவா சேர்த்து வச்சாச்சு. அது இல்லாமல் ஒரு கடந்த வருஷத்தில் வந்து நான் டா டான்ஸ் ப்ரோக்ராம் போவேன் இல்லையா, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம், மூணாயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, அந்த மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சுருந்தேன். எதுக்குன்னா இவன் பிறந்த என் பேரனுடைய பிறந்த நாளைக்கு பர்த்டேக்கு என்ன கோல்டு வாங்கலான்ட்டு ஒரு ஆசை தானே. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக அந்த ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணி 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 அதில் கொஞ்சம் காசு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு சவரம் எடுக்கிறோன்னு பார்ப்போம். ஒரு சவரம் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கிட்ட வந்துடுது இல்லை? ஆ, அதாவது இருக்கிறது ஒரே ஒரு பேரன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களை தாத்தா பாட்டியாக்குன ஒரு பெருமையை என் பேரன் தான் சொல்லுவேன். அந்த பேரனுக்கு ஒரு கோல்டில் பண்ணணும்னு ஆசை, ரொம்ப ஆசை. அதுக்கோசரம் கிளம்பிட்டோம். எப்படி ரெண்டு வருஷம் அந்த ஸ்டேஜில் ஆன காசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் ஜிஆர்டியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு தாத்தா பாட்டியை நான் அங்கீகாரம் கொடுத்தது என் பேரன் தானே. அவனுக்கு ஒரு இது கூட பண்ணணும் நாங்கள் இருக்கு. போலாமா கடைக்கு போயிட்டு குழந்தைக்கு ஒரு காப்பு, கோல்டில் காப்பு வாங்கணும்னு எனக்கு ஆசை. காசு பத்துதா இல்லையா தெரில, இருக்கிறத வச்சு பார்க்கலாம். குறைஞ்ச ஒரு சவரம் எடுக்கணும்னு ஆசை காப்பு. வாங்க நம்மளும் கடைக்கு போகலாம். அடுத்த வீடியோவில் பாருங்கள். இன்றைக்கி போனால் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். இன்றைக்கி ரேட் பயங்கர ரேட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு, கோல்டு ஜாஸ்தியாக இருக்குது. இன்றைக்கி ரேட் என்ன தெரியும் உங்களுக்கு? கோல்டு ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க.
அங்கே போய் பார்க்கலாம். செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி அதெல்லாம் போட்டு அப்படியே இருபதாயிரம். போகிற பக்கம் பார்த்தா இன்னொரு பத்து பத்து அஞ்சு வருஷத்துல ஒரு லட்சம் ஆகிடும் போல இருக்குது ஒரு சவரம். சரி ஓகே, சமையல் வீடியோ பாருங்கள். அடுத்து நாங்கள் போனால் வீடியோ போடுறேன். சாரி, இதுக்கடுத்து மதியானம் செஞ்சு சமையல் வீடியோ வரும்.
மித்த
அது ஜாயின் பண்ண மறந்துட்டாங்க, ஏதோ ஞாபகத்தை.
தைல தை
சாரி சாரி ஆயிடுச்சா? இனி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாமா? பண்ணிட்டியா?
ஆ ஆ அவ்வளோதான்.
எல்லாம் பண்ணிட்டியா?
கோஸ் பொரியல் கொஞ்சம் வேகணும், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு வேலை.
பரவாயில்ல, நான் பண்ணலான்னு பார்த்தேன்.
நீங்கள் பண்ணலாம் பார்த்தீங்களா?
கீரை கீரை போது கீரை வாங்குவேன். எங்கள் ஒய்ஃப் பண்ணுறதுல கீரை வந்து அந்த தயிர் கீரை பச்சடின்னு பண்ணுவாங்க, வேறு லெவலில் இருக்கும்.
எப்போ வர பண்ணா போச்சு நாளைக்கு.
முளைக்கிறது தான் ஆக்சுவலாக அதை செய்வாங்க. ஸோ கோஸ் பொரியல் ஆகிடுச்சு. அடுத்து
ரசம்.
பூண்டு ரசமா தக்காளி ரசமா?
இது வந்து தயிர் கிடையாது, நார்மலாக ஒரு ரசம்.
இங்கே பூண்டு ரசம், பூண்டு ரசமாக தான் தெரியுது.
பூண்டு,
ம் இது பீர்க்கங்காய் அலையோ அலைன்னு அலைஞ்சு கடைசியில் பீர்க்கங்காய் குழம்பு.
அந்த பீர்க்கங்காய் குழம்பு காலை
ஆக்சுவலி பீர்க்கங்காய் குழம்பு சூப்பராக இருக்கும், எப்போவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க. சாப்பாடு வடிச்சு சாப்பாடு வடிச்சிருக்கேன், அவ்வளோதான்.
அடுத்து வந்து சாப்பாடு, அவ்வளோதான். பார்த்து அவ்வளோதாங்க நம்மளது இன்னைக்கு வீட்டில் இதான் சமையல். எல்லா சமையலும் முடிஞ்சிச்சு நம்ம வீட்டில். இன்றைக்கி நான் நானும் மருமகனும் வெளியே போயிட்டு வந்தோம். அவங்களும் ஏதோ நான் கைமன் முகத்தாருனா
ஃப்ராக்
ஃப்ராக் ஃப்ராக் ஏதோ கை வைக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்தோம். டெய்லி ஈவினிங் வர சொல்லிட்டாரு. நம்ம நண்பர் தான் வரும். வேறு ஏதாவது சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன்.
ஃப்ராக் இல்லை, ஃப்ராக்.
ஃப்ராக்
ஃப்ராக்னா தவளை.
ஃப்ராக் நம்மளுக்கெல்லாம் நான் படித்தது தமிழ் மீடியம், நாலு வார்த்தை இங்கிலீஷில் பேச தெரியுமா?
ஆ கரெக்ட். நாலு வார்த்தை.
இந்த டயலாக் தான் கேட்டு விட்டாங்க ஷார்ட்ஸில். அது உண்மை போல தெரிய சொன்ன பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
இல்லை இல்லை, உங்களுக்கு நல்லா தான் பேச தெரியும். பட் சும்மா காமெடியாக சொல்றேன்.
ஓகே, வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடு.
இந்த வீடியோ ரொம்ப சின்னதாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மழை மறுபடியும் பெய்யற மாதிரி இருட்டின்னு வருது.